ஹாய் பிரண்ட்ஸ், வாங்க நான் மதுரை அழகர் கோவிலுக்கு போகலாம். மதுரை அழகர் கோவிலின் முக்கிய சிறப்புகள்: அது 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, அழகர் கள்ளர் வேடத்தில் வருவது மற்றும் சுந்தரராஜ பெருமாள் மூலவராக காட்சி தருவது ஆகும். இந்த கோவில் அழகர் மலையில் அமைந்துள்ளது. அழகர் கோவிலின் சிறப்புகள்: அழகர் மலையில் அமைந்த கோவில். மதுரைக்கு அருகிலுள்ள அழகர் மலையில் சோலைகளில் அழகர் கோவில் அமைந்துள்ளது. சித்திரை திருவிழா. ஆண்டுதோறும் சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் மதுரையில் உள்ள வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு மிகவும் பிரசித்தி பெற்றது. கள்ளழகர் வேடம். அழகர் கள்ளர் வேடத்தில் ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி வருவதால் அவருக்கு கள்ளழகர் என்ற பெயர் உண்டானது. குலதெய்வம். கள்ளர் இன மக்களுக்கு கள்ளழகர் குலதெய்வமாக இருக்கிறார். மூலவர் சுந்தரராஜ பெருமாள் மூலவராக அருள்பாலிக்கிறார். வைணவ திவ்ய தேசம். அழகர் கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பழமையான வரலாறு. இந்த கோவிலில் பல பழமையான கல்வெட்டுகள் உள்ளன. தைல பிரதிஷ்டை. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை, தைலக்காப்பு உற்சவம் செய்யப்படுகிறது. மதுரை நான்மாட கூடல் நகரமான மதுரையில் தினந்தோறும் திருவிழாதான். ஆனால் சித்திரை திருவிழாதான் பிரசித்தம். மீனாட்சி திருக்கல்யாணமும் மறுநாள் நடக்கும் தேரோட்டமும் அதைத் தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி தினத்தில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் மதுரைவாசிகளுக்கு மறக்க முடியாத நினைவுகள். கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஆண்டுதோறும் நடக்கும் நிகழ்வுதான் என்றாலும் ஆண்டுக்கு ஆண்டு அழகரை காண வரும் கூட்டம் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கிறது. சித்ரா பௌர்ணமி அன்று வானில் முழு நிலவு ஜொலிக்க தலை நிறைய மல்லிகை சூடி அழகரை தரிசிக்க கூட்டம் கூட்டமாய் போகும் மதுரை பெண்களை தரிசிப்பது தனி அழகுதான். அழகர் மலையிலிருந்து மதுரை வந்து ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துவிட்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துவிட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பும் வரை சாமி இன்னைக்கு எங்க இருக்குது என்பதே சித்திரை திருவிழாவில் மதுரைக்கு வரும் மக்களின் முக்கியமான கேள்வியாக இருக்கும். தன் தங்கை ஸ்ரீமீனாட்சிக்கும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும்போது செய்தியை கேள்விப்பட்டு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையிலிருந்து இறங்கி சகல கோலாகலங்களுடன் மதுரையை நோக்கி வருகிறார். வரும் வழி எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்துடன் வைகையில் எழுந்தருகிறார் என்கிறது புராண கதை. அது ஒரு புறம் இருக்க, சுதபஸ் என்ற முனிவர் நூபுரகங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்துக் கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகோ பவ் என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழிகேட்ட போது, விவேகவதி தீர்த்த கரையில் வைகை, நீ தவம் பண்ணி கொண்டிரு. சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என சொல்லியிருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்கள் கூறுகின்றன. எது எப்படியோ நமக்கு 10 நாள் திருவிழா கிடைத்ததே, அதுதான் முக்கியம். அழகரின் ஆடையில் என்ன விசேஷம்? அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பெட்டியில் இருக்கும். இந்த பெட்டிக்குள் சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா என பல வண்ணங்களில் பட்டுப்புடவைகள் இருக்கும். கோயிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பார். அவர் கையில் எந்த வண்ண புடவை சிக்குகிறதோ அது கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் தினம் அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சைப்பட்டு கட்டி வந்தால் நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டில் அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் என்கின்றனர். வெள்ளை மற்றும் ஊதாப்பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்தில் மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருப்பதால் ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டுடுத்தி வரப்போறாரோ என பக்தர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். எனக்கு தெரிந்து கடந்த சில ஆண்டுகளாகவே பச்சை பட்டுதான் உடுத்திதான் ஆற்றில் இறங்குகிறார் கள்ளழகர். தல்லாகுளம் பெருமாள் கோயிலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீ வில்லிபுத்தூரிலிருந்து சூடிக் கொடுத்த நாச்சியராகிய ஸ்ரீ ஆண்டாளின் மாலையை சாற்றிக் கொள்கிறார். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்குச் செல்லும் பொழுது முதலில் வெட்டி வேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்பரத்திலும் எழுந்தருளும் காட்சியை காண கண்கோடி வேண்டும். கோவிலுக்கு போகலாம். மதுரை அழகர் கோவிலின் முக்கிய சிறப்புகள். அது 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, அழகர் கள்ளர் வேடத்தில் வருவது மற்றும் சுந்தரராஜ பெருமாள் மூலவராக காட்சி தருவது ஆகும். இந்த கோவில் அழகர் மலையில் அமைந்துள்ளது. அழகர் கோவிலின் சிறப்புகள். அழகர் மலையில் அமைந்த கோவில். மதுரைக்கு அருகிலுள்ள அழகர் மலையில் சோலைகளில் அழகர் கோவில் அமைந்துள்ளது. சித்திரை திருவிழா. ஆண்டுதோறும் சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் மதுரையில் உள்ள வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு மிகவும் பிரசித்தி பெற்றது. கள்ளழகர் வேடம். அழகர் கள்ளர் வேடத்தில் ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி வருவதால் அவருக்கு கள்ளழகர் என்ற பெயர் உண்டானது. குலதெய்வம். கள்ளர் இன மக்களுக்கு கள்ளழகர் குலதெய்வமாக இருக்கிறார். மூலவர் சுந்தரராஜ பெருமாள் மூலவராக அருள்பாலிக்கிறார். வைணவ திவ்ய தேசம். அழகர் கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பழமையான வரலாறு. இந்த கோவிலில் பல பழமையான கல்வெட்டுகள் உள்ளன.
தைல பிரதிஷ்டை. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவர் சுந்தர ராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை, தைலக்காப்பு உற்சவம் செய்யப்படுகிறது. கோவிலுக்கு போகலாம். மதுரை அழகர் கோவிலின் முக்கிய சிறப்புகள். அது 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது, அழகர் கள்ளர் வேடத்தில் வருவது மற்றும் சுந்தரராஜ பெருமாள் மூலவராக காட்சி தருவது ஆகும். இந்த கோவில் அழகர் மலையில் அமைந்துள்ளது. அழகர் கோவிலின் சிறப்புகள். அழகர் மலையில் அமைந்த கோவில். மதுரைக்கு அருகிலுள்ள அழகர் மலையில் சோலைகளில் அழகர் கோவில் அமைந்துள்ளது. சித்திரை திருவிழா. ஆண்டுதோறும் சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் மதுரையில் உள்ள வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு மிகவும் பிரசித்தி பெற்றது. கள்ளழகர் வேடம். அழகர் கள்ளர் வேடத்தில் ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி வருவதால் அவருக்கு கள்ளழகர் என்ற பெயர் உண்டானது. குலதெய்வம். கள்ளர் இன மக்களுக்கு கள்ளழகர் குலதெய்வமாக இருக்கிறார். மூலவர் சுந்தரராஜ பெருமாள் மூலவராக அருள்பாலிக்கிறார். வைணவ திவ்ய தேசம். அழகர் கோவில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். பழமையான வரலாறு. இந்த கோவிலில் பல பழமையான கல்வெட்டுகள் உள்ளன. தைல பிரதிஷ்டை. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவர் சுந்தர ராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை, தைலக்காப்பு உற்சவம் செய்யப்படுகிறது. கோவிலுக்கு போகலாம். மதுரை அழகர் கோவிலின் முக்கிய சிறப்புகள். அது 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது. அழகர்.